ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நியூஸில் எப்போ பார்த்தாலும் கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற நியூஸ் வந்து ரெகுலராக வந்துட்டே இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து அஞ்சு பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் கார் வந்து உண்மையாகவே கட்டுப்பாட்டை இழக்குமா இல்லை நம்ம பண்ணுற தப்பால் இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குதா அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் கார் டிரைவராக இருக்கீங்க, இல்லை கார் வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கார் ஓட்டுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறதால கார் மேலே வந்து பழியை போட்டுட்டு நம்ம வந்து தப்பிச்சுக்கிறோம். ஆக்சுவலாக உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மையே கிடையாது. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போது அதுக்கு எக்ஸாம்பிளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. டர்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து அப்செட் ஆகி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதுக்கான ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் சொல்கிறது வந்து பாருங்கள், கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து டர்னிங்கில் தலைக்குப்புற கவிழ்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே கார் வந்து கட்டுப்பாட்டை இழக்குமா டர்னிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார் வந்து கட்டுப்பாட்டை இழக்காது. டிரைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை வந்து இழந்திருப்பார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு டர்ன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டர்னோட ஆங்கிள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட் பண்ணணும். ஆங்கிளை பொறுத்து தான் நம்ம ஸ்பீடு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆங்கிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்படி இருந்து பார்த்துக்கோங்க. இதுலேருந்து இது வந்து நைன்டி டிகிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது வந்து ninety degree. Ninety degree turn வந்து எங்கேயுமே வச்சிருக்க மாட்டாங்க. கூடுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி மேக்ஸிமம் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து டேர்ன் பண்ணணும் அப்படின்னா வண்டி வந்து மினிமம் சிக்ஸ்டிலேருந்து எயிட்டிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து டேர்ன் பண்ண முடியும். அது கீழே இருந்தாலும் இது பண்ணலாம். ஆனால் எயிட்டிக்கு மேலே இருக்கும்போது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து வண்டி வந்து கட் ஆகாது. ஸ்டேரிங் திரும்புமே தவிர பட் ஆனால் வண்டியோட மொமெண்டம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காது. நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரிக்கிற ஸ்பீடு ஒரு நூறில் வருவாங்க. நூறில் வரும்போது அப்படியே அந்த டர்னை திரும்பணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்டேரிங் வந்து திரும்பும். பட் ஆனால் வெயிட்டு மொத்தமே ஃப்ரண்ட்டில் இருக்கிறதால பேக் வந்து அப்படியே தூக்கிடும். தூக்கி தான் இந்த மாதிரி வந்து கவுழ்றது. அதனால் கூடுமான அளவுக்கு இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டேர்ன் இருக்க டேர்ன்ஸில் மினிமம், அதாவது வந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டி டிகிரி வச்சுக்கோ, சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவர் வச்சுக்கோங்க. சிக்ஸ்டிக்கு மேலே வந்து போகாதீங்க. ஸ்பீடு வந்து கம்மியாக வச்சு திரும்பினா மட்டும்தான் பெரிய டர்ன்ஸை வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி வண்டி கியரில் இருக்கணும், நியூட்ரல் அடிச்சுட்டு வந்து திரும்பக்கூடாது. இதுவும் நம்ம ஆளுங்க பண்ணுற பெரிய தப்பு. இந்த இடத்துல வந்து கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்துருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. டிரைவர் பண்ண மிஸ்டேக் தான் இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டே இருக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டிவைடரை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போய் கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகும். இதுக்கான ரீசன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்துருச்சு அப்படின்வாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கார் கட்டுப்பாட்டை இழக்கலை. ஒன்று டிரைவர் வந்து தூங்கியிருப்பார், இல்லை அப்படின்னா காரோட ரைட் சைடு ஃப்ரண்ட் டயர் வந்து பஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி டயர் பஸ்ட் ஆனால் மட்டும்தான் கட்டுப்பாட்டை இழக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க கைஸ். கார் வந்து ஒரு மிஷினு.
அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் கார் வந்து ரோட்டில் வந்து போகும். நம்ம தப்பாக கண்ட்ரோல் பண்ணால் தப்பாக போகும், கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணால் கரெக்டாக போகும். ஒரே ஒரு மிஸ்டேக் நம்மள மீறி நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர் பஸ்ட்டு மட்டும்தான். அதுவுமே நம்மளோட மிஸ்டேக் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா டயர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டயர் வந்து பஸ்ட் ஆகும். ஒரு சில ரேர் கேசஸில் ஹீட் ஆகிட்டு டயர் வீக்காக இருந்தாலும் பஸ்ட் ஆகிடும். அதனால் கார் வந்து கட்டுப்பாட்டை இழக்குது அப்படின்னா டயர் பஸ்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர மற்றபடி எப்படி ஆக்சிடென்ட்ஸ் ஆனாலும் அது வந்து நம்ம மேலே தான் தப்பு. சரி, ஓகே, டயர் பஸ்ட் ஆனால் எப்படி வந்து ரைட்டில் இழுக்கும் சொல்லி பார்ப்போம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க. ஒரு எயிட்டிலேருந்து ஹண்ட்ரட் வச்சுப்போம். இது வந்து ஒரு நார்மலான ஸ்பீடு. ஹண்ட்ரடுக்கு மேலே போகிறது எல்லாமே வந்து ஹை ஸ்பீடு. நீங்கள் போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சைடு ஃப்ரண்ட் டயர் லெஃப்ட்டு இல்லை ரைட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரைட் டயர் வச்சுப்போம். நீங்கள் போகிற ஸ்பீட்லேருந்து சடனாக இந்த ரைட் டயர் வெடிக்குது அப்படின்னும் போது என்ன ஆகும்னா சடனாக ரைட் சைடு வந்து சாயும் வண்டி. சாயும் போது என்ன ஆகும்னா ஈவன் தோ நீங்கள் ஸ்டேரிங்கை பிடிச்சிருந்தாலும் ஃப்ரண்ட் வெயிட்டு இந்த சைடு இன்ஜின் வந்து எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும் மோஸ்ட்லி. அதனால் வந்து வெயிட்டில் ரைட் சைடு வந்து கீழே டவுன் ஆகும்போது என்ன ஆகும்னா வண்டி வந்து ரைட் சைடு இழுத்துரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைடு டயர் பஸ்ட் ஆகுதோ அந்த சைடு வந்து வண்டி வந்து இழுத்துரும். நீங்கள் என்னன்னு ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்துரும். ஏன்னா டயர் பஸ்ட் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் நடக்கும், ஒரு செகண்டுக்குள்ளே நடக்கும். அது நடக்கும் போதே உங்களுக்கு இழுக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டேரிங் கண்ட்ரோலும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் பிரேக் அடித்தாலும் நிற்காது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டயர் வெடிச்சா யாரையுமே காப்பாற்றவும் முடியாது. அதுவும் ரைட் சைடு டிவைடர் கிட்ட போறீங்க அப்படின்னும் போது டயர் வெடிச்சா டக்குன்னு இழுத்து டிவைடர் மேலே ஏறி ஆப்போசிட்ல போயிடும். இதுவே நீங்கள் லெஃப்ட் சைடு போகும்போது ரைட் சைடு டயர் வெடிச்சா உங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த ரைட் சைடு கேப், அந்த கேப் இருக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பிரேக் அடிக்கலாம். பட் பிரேக் அடித்தாலும் வண்டி நிற்காது, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடான டயர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டயரை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். டயரில் கல் இருந்தால் எடுத்து விடுங்க. ஏன்னா ஹைவேஸில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டயர் பயங்கரமாக ஹீட் ஆகும். ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாக போகிறோம், ஸ்பீடு அதிகமாக போகிறோம். அதனால் ஹீட்னால ஆட்டோமேட்டிக்காக வந்து டயர் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். நீங்கள் கேப் கொடுக்காம ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா டயர் பஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கார் கட்டுப்பாட்டை இழக்குது அப்படின்னா அதுக்கான ஒன்லி ஒன் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டயர் பஸ்ட் மட்டும்தான். தேர்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறது. காரில் உட்காந்துட்டு வரவங்க டிரைவரை தவிர மிச்சம் எல்லாரும் தூங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிரைவருக்குமே தூக்கம் வரும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, உங்கள் கூட இருக்க ஒருத்தர் வந்து கொட்டாவி விடுறாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் கொட்டாவி வரும். அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். நைட்டில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா கூடுமான அளவுக்கு கூட இருக்கவங்க தூங்குறாங்கன்னா தயவு செஞ்சு நீங்களும் எங்கேயா நிறுத்தி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஓட்டுறது ரிஸ்க்கு, நம்மளுக்கே தெரியாமல் நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகும்போது நிற்கிற லாரிலையோ ஃப்ரண்ட்டில் போகிற லாரிலையோ இடிச்சுட்டு கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து முன்னாடி சென்ற கா லாரி மீது மோதியது அப்படின்னு சொல்லி நியூஸ் வரும். ஆக்சுவலாக அது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது வந்து பாருங்கள், டபுள் லைன் ரோடு எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரை வந்து நம்ம ஒரு லாரின்னு எடுத்துப்போம். இந்த லாரி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் போயிட்டு இருக்கு.
இங்கேருந்து போகிறாரு காரில், ஒரு லாரி வந்து ஒரு அறுபதுல போகுதுன்னு வச்சுக்கோங்க, கார் வந்து நூறில் போகுது. அப்போ வந்து காரோட ஸ்பீடு தான் அதிகமாக இருக்கும். இப்படி போயிட்டு நார்மல் ரோடாக இருக்குது அப்படின்னும் போது லாரி தெளிவாக தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஏறி போயிடுவார், எந்த ஆக்சிடென்ட்ஸுமே கட நடக்காது. அதே மாதிரி லெஃப்டில் வந்து வராரு, லாரி வந்து லெஃப்ட்டில் போகுது அப்படின்னும் போது இந்த சைடு எதுவும் இல்லை, அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து கேப் இருக்குன்னு நினச்சி ஃப்ரீயாக ஏறி போயிடுவார், எந்த ஆக்சிடென்ட்ஸும் இல்லை. எப்போ ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கோம். இவர் வந்து சரியான ஸ்பீடில் வருவார், பின்னாடி டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, இங்கே ஒரு வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஒரு வண்டி போயிட்டு இருக்கு, இந்த இடத்துல ஒரு வண்டி போயிட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த வண்டி இங்கே போகுது அப்படின்றதுக்காக ரைட்டில் வராரு. இங்கேருந்து சரியான ஸ்பீடில் ரைட்டில் வராரு. இங்கே வந்து ஒரு லாரி, பெரிய லாரி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுவார்னா, லெஃப்ட் மட்டும் இந்த இவர் விசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் தெரியும், இது வரைக்கும் தான் தெரியும், முன்னாடி தெரியாது. இங்கேருந்து ரைட்லேருந்து சடனாக இப்படி ஏறும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் லாரி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கும். இவர் ஹண்ட்ரட்ல வராரு, லாரி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டியில் போகுது. அப்போ நினச்சி பாருங்க எவ்வளோ டைம் கிடைக்கும் அப்படின்னுட்டு. ஸோ இது வந்து பிளைண்டாக ஓவர்டேக் பண்ணுறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க லாரி எதுவுமே இடிச்சு ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் டவுன் ஆகி லாரி நிற்கும். இது வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக பிரேக் டவுன் ஆகி நிற்கிற லாரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எடுத்து ஓரமாக விட முடியாததால தான் அவங்க விட்டுருப்பாங்க. அதே மாதிரி ஜீரோ கிலோமீட்டர் பர் ஹவரில் நிற்கிற லாரியும் இவங்க இந்த இடத்துல ஒரு வண்டி போகுது அப்படின்றதுக்காக இங்கே என்ன பண்ணோம்னா, கேப் விட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் ஏறும் போது வண்டி நிற்குதுன்னு தெரியும். கேப் விட்டு வர்றது கிடையாது. முன்னாடி ஒரு வண்டி போகுது அப்படின்னா அதை மோந்துக்கிட்டே போயிட்டு மோந்துக்கிட்டே போயிட்டு அப்படியே லெஃப்ட் ஏறும்போது பார்த்தீங்கன்னா சடனாக லாரி நிற்கும் போது என்ன பண்ண முடியும், பிரேக் அடிக்கிறதுக்குள்ளே நீ காலை தூக்கி பிரேக்கில் வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி போய் இடிச்சிரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தேறது கிடையாது. ஸோ அதனால் ஹைவேஸில் போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டி முன்னாடி போகுதுன்னா ஓவர்டேக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தடி இருபது அடி கேப் விட்டு ஓவர்டேக் பண்ணாதான் உங்களுக்கு விசிபிலிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். விசிபிலிட்டி இருந்தால் தான் ஃப்ரண்ட்டில் வண்டி போதா இல்லையான்னு தெரியும். இதுவே நீங்கள் மோந்துக்கிட்டே போயிட்டு சடனாக ரைட்டில் ஓவர்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வண்டி ஐடியில் நிற்குதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதனால தான் வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஸோ வந்து கார் வந்து கட்டுப்பாட்டை இழக்குது அப்படின்றது தப்பு. கார் வந்து கட்டுப்பாட்டை இழக்காது, ஓட்டுறவங்க தான் மிஸ்டேக்கு. முக்கியமான விஷயம் இந்த ஹியூமன் எரர்ஸால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். கட்டுப்பாட்டை இழக்குது அப்படின்னா டயர் வெடிக்கிறது, இல்லை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதது, இதுதான் ரீசன்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கார் வச்சிருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks friends.